இங்க வந்திருக்கிற எல்லாருக்கும் மாலை வணக்கம். ஏன் ரொம்ப சோகமா இருக்கீங்க? கொஞ்சம் ஹாப்பியா இருங்களேன். கேக்குது, சிரிச்சு கேக்குது, ஏன்னு கொஞ்சம் பில்டப் கொடுங்களேன், கொஞ்சம் மூடை இது பண்ண சொல்லுங்களேன். கிளாப் பண்ண, இன்னும் கிளாப் பண்ணுங்க, கமான். இன்னைக்கு இந்த கொட்டேஷன் கேங் ஆர் கியூஜி ஓட ட்ரெய்லர் லான்ச்சுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றி எல்லாருக்குமே, ரொம்ப ரொம்ப நன்றி. கொஞ்சம் லென்த்தியா நான் பேசுவேன், பரவாயில்லையா? இல்ல கொஞ்சம் ஷார்ட்டா கட் பண்ணவா? பேசலாமா? நிறைய பேசணுமா? என்னங்க கண்டென்ட்டே இதா? நிறைய thank you சொல்லணும்னு இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பெரிய ஒரு thank you விவேக்கு சொல்லணும். இது வந்து கொரோனா டைம், கோவிட் டைம்ல எல்லாருமே ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஒரு லாக்டவுன் வந்த டைம்ல விவேக் என்ன ஃபோன் பண்ணி, ஃபோன் இல்லை ஆக்சுவலி விவேக் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு படம் இருக்கு, நம்ம பண்ணணும்னு சொல்லி ஒரு கதையை சொன்னாரு. இது ரொம்ப பிடிச்சது. ஆனா அது இந்த கதை இல்லை, அது வேற கதை. அது எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அது ஆல்மோஸ்ட் ஒரு சாஃப்ட் அனௌன்ஸ்மெண்ட் மாதிரி பண்ணியிருந்தது, மீடியால எல்லாம் வந்தது. ஆனா இப்போ what ever reason அது வந்து டேக் ஆஃப் ஆகல. Cut to I think very ஒரு மேபி அவ்வளோ கேப்பும் இல்லை, திடீர்னு மறுபடியும் விவேக்கோட கால், இன்னொரு படம் இருக்கு மேடம், நீங்க பண்ணணும். சரி சொல்லுங்க. ஸோ ஜூம்ல வந்து எனக்கு இந்த கதையை சொன்னாரு. சொல்லி இம்மீடியட்லி நான் வந்து ஃபேமிலிட்டெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி ஐ said S, நம்ம பண்ணலாம். Because இது ரொம்ப ஒரு ரா ரஸ்டிக், ஒரு வெரி ரா, ஒரு கான்ட்ராக்ட் கில்லர்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ரோல் நான் இது வரைக்கும் நான் என் கரியர்ல பண்ணது கிடையாது. So this first time I was doing it. So ரொம்ப எனக்கு ரொம்ப felt that அந்த ஒரு கிக் இருந்தது, பண்ணலாம் நல்லா இருக்கும்னு. So I hope Vivek, Shakuntala has I've lived up to your expectation as Shakku, and I hope Shakku comes to life and everybody likes the character, because இது நிஜமாவே விவேக்கோட blood, sweat and tears இந்த படத்துல தெரியுது, ஒவ்வொரு ஷாட்ல தெரியுது. அண்ட் அவர் ரொம்ப ரிசர்ச் பண்ணி ரொம்ப எல்லாருமே சொல்லியிருக்காங்க. இன்ஃபேக்ட் தாசன்னா இருக்கட்டும், ஃபைட் மாஸ்டரா இருக்கட்டும், எல்லாருமே விவேக் வந்து நல்லா புழிஞ்சு நல்லா வேலை வாங்கியிருக்காரு. ஆனா I think ஆக்டர்ஸுக்கு கொஞ்சம் நீங்க இவர் லிட்டில் லீனியன்ட், அவ்வளோ புழிஞ்சு வேலை வாங்கல, ஆனாலும் அவரோட எந்த முடிஞ்ச அளவுக்கு அவர் வேலை வாங்கியிருக்காரு எல்லார்கிட்டையும். ஸோ விவேக், உங்களுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். Thank you so much for making this project and thank you so much for believing in this project. இன்னொரு thank you காயத்ரிட்ட சொல்லணும். You are actually one of the pillars in this film. And அந்த ஒரு இந்த படம் நம்ம பண்ணி தான் ஆகணும், இந்த மாதிரி இருக்கணும், அந்த ஒரு கான்ஃபிடென்ஸ்ல வந்து நீங்க வந்து இந்த படத்தை you took it forward. So Gayathri, உங்களுக்கு இந்த மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்லணும். அது இல்லாம தாசன்.